ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜீ தமிழில் நிறைய சீரியலை முடிக்கிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டாக இருக்க கார்த்திகை தீபம் சீரியலும் ஒன்று அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. கார்த்திகை தீபம் சீரியல் கார்த்திக் ராஜ், ரேவதி, ரேஷ்மா இப்படின்னு இவங்க எல்லாரும் செம்மையான கேரக்டரை எடுத்து நடிச்சிட்டு இருக்க அந்த சீரியல் இப்போ தான் நல்லா விறுவிறுப்பான கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. எல்லாருமே ரசித்து பார்க்குற இந்த நேரத்தில் இந்த சீரியலை முடிப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருந்தாலும், பட் சீரியலை முடிச்சுட்டா வேற ஒரு புது சீரியலை களமிறக்கத்தான் தான் ஜீ தமிழில் பிளான் பண்ணியிருக்காங்க. இது பிளான் பண்ண முக்கிய காரணமே டிஆர்பி தான். ஏன்னா டிஆர்பியில் இப்போ கார்த்திகை தீபம் மட்டும்தான் டாப்ல இருக்கு. மற்ற சீரியல் எதுவுமே டிஆர்பியில் ஹை ரேட்டிங் வரல. ஏன்னா சன் டிவியில் இருக்க சீரியல் நிறைய டிஆர்பியில் வந்த காரணத்தினால இப்போ கார்த்திகை தீபம் சீரியல் தவிர இந்த 3 சீரியலை முடிக்க போறதா பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் கெட்டி மேளம் சீரியலும் ஒன்று. ஸோ கெட்டி மேளம் சீரியலை முடிச்சுட்டு வேற ஒரு புது சீரியலை களமிறக்க போறாங்க. அண்ட் கார்த்திகை தீபம் சீரியலும் சீக்கிரமே கிளைமேக்ஸை ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. கார்த்திகை தீபம் சீரியல் முடிஞ்சு அகைன் கார்த்திக் ராஜை வச்சு வேற ஒரு சீரியல் எடுக்க பிளான் பண்ணியிருக்காங்க. கார்த்திக் ராஜும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. இந்த சீரியலை இன்னும் ஒரு 2 or 3 மந்த்ல முடிச்சுட்டு கார்த்திக் ராஜ் கூட இன்னும் ஒரு சீரியலுக்கு ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அந்த சீரியலும் ரசிகர்கள் ரொம்பவே ரசிச்சு பார்ப்பாங்க. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான கதைக்களத்தோட தான் அந்த சீரியல் எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. கார்த்திகை தீபம் சீரியல் ரசிகர்களுக்கு இது ஒரு ஷாக்கிங்காக இருந்தாலும், பட் கார்த்திக் ராஜ் ரசிகர்களுக்கு இது ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். ஏன்னா இந்த சீரியல் முடிச்சுட்டு உடனே இன்னொரு சீரியல் நடிக்கிறது கார்த்திக் ராஜை டெய்லி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களோட தாட்ஸ் இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கார்த்திகை தீபம் சீரியலை சீக்கிரமே முடிக்கிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.